Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சிவன் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தென்காசி மாவட்டம் சிங்கிலிப்பட்டி ஊர் அருகில் ஒரு ஏக்கர் செம்மண் பூமி நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம். பங்கு கிணறு, மூணு பங்கு, மூணு பங்குல ஒரு ஒரு பங்காளி கொடுக்காரு. பாதை அடியிலே இருக்குது, பிளாட்டு போட்ட பாதை. நண்பர்களே, மண்ணை பாருங்கள், சுத்த சிவப்பு மணல். அதில் தக்காளி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தக்காளி, வெண்டை, அகத்திக்கீரை இந்த மாதிரி விவசாயம் பண்ணுதாங்க. பக்கத்துலேயே கோயில், வீடு எல்லாமே இருக்குது. சிங்கிலிப்பட்டிக்கும் சொக்கம்பட்டிக்கும் இடையில மிக அருமையான இடம். மதுரை டு தென்காசி ரோட்லேருந்து உள்ளே ஒரு கிலோமீட்ரு பிளாட்டு பாதையில் உள்ளே இருக்குது. நண்பர்களே, சுற்றி தோப்பு, வீடுகளும் இருக்குது. நல்ல செழிப்பான இடம். தனி கிணறு, இலவச மின்சாரம் இருக்குது. மூணு நாள் பங்கு, மூணு பங்காளி, மூணு பங்காளியில் இவருக்கு ஒரு நாள். தண்ணி நல்ல கிணத்துல செழிப்பாக இருக்குது. கிணறுலாம் வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் அந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு. அருமையான இடம் நண்பர்களே. வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனரு. மொத்தம் இருபத்தெட்டு லட்ச ரூபா கேட்காங்க. இருபத்தெட்டு லட்ச ரூபா தானே தருவோன்னு இருக்காங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் மொத்தம். குறைச்சி பேசலாம், கொஞ்சம் குறைச்சி பேசலாம். மிக அருமையான இடம். ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சூப்பர் இடம். பக்கத்தில் இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே பிளாட் வந்துருச்சு நண்பர்களே. இந்த பிளாட்டுக்கு போகிற பாதை தான் இதுக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக அருமையான இடம் நண்பர்களே, விட்டுறாதீங்க, எடுங்க. இந்த எழுகமலை காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துக்குள்ளேயே தான் எடுத்திருக்கேன். டைரெக்டாக போகாதீங்க, எங்கள் மூலமாக முடிங்க இடத்த. நண்பர்களே, தண்ணி செழிப்பான ஏரியா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரு ஏக்கர் இடம், சின்ன இடம் தான், நிறையா பேர் கேட்கிங்க. இந்த ஒரு ஏக்கர் வந்துடுது. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. வணக்கம் நண்பர்களே.